தானே? சரி, எல்லாரும் கவனமா கேட்கணும், சரியா? ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி. அந்த அண்ணனுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஏழு வயசு இருக்கும். அந்த தங்கச்சி ஒரு குட்டி பாப்பா, அவளுக்கு ஒரு நாலு வயசு இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குமே அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. அண்ணனுக்கு தங்கச்சி, தங்கச்சிக்கு அண்ணன், ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப அன்பா வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் இந்த அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து ஒரு கடத்தெரு வழியா வ- நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பொம்மை கடைய இந்த தங்கச்சி பாக்குறா. அப்படியே பார்க்கும்போது கலர் கலரா அவ கண்ணை பறிக்கிற மாதிரி நிறைய பொம்மைகளை அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனா இந்த குட்டி தம்பிக்கோ வாங்கி கொடுக்கறதுக்கு காசு கிடையாது. அந்த தங்கச்சி அண்ணன் கிட்ட கேக்குறான், அண்ணா எனக்கு அந்த பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா சொல்றான், என்கிட்ட காசு இல்லையேம்மா, இருந்தாலும் நீ கேட்டுட்டேல, நான் உனக்காக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் தங்கச்சியை கையை பிடிச்சிட்டு ஓடி அந்த கடைக்கு ஃப்ரண்ட்ல போறான். போய்கிட்டு தங்கச்சி கிட்ட கேக்குறான், தங்கச்சி உனக்கு எந்த பொம்மைமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தங்கச்சிக்கு ஆசை பொறுக்காம அந்த கடையில இருந்த ஒரு அழகான ஒரு பொம்மையா கையில காமிக்கிறா. அண்ணனுக்கு மனசுல கொஞ்சம் கவலை இருந்தாலும் தங்கச்சி ஆசைப்பட்டு கேக்குறாளே, எப்படி இல்லைன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கார அண்ணன் கிட்ட மெதுவா போய் அவங்க கிட்ட கேக்குறாங்க, அண்ணா இந்த பொம்மை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த கடைக்கார அண்ணனும் பாக்குறாரு, இவன் என்ன, இவன் போய் இந்த பொம்மையை கேக்குறானே, கையில காசு வச்சிருப்பானா மாட்டானா, இருந்தாலும் ஒரு தங்கச்சியை கூட்டிட்டு வந்திருப்பான், நம்மளும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன் அந்த பையன்கிட்ட சொல்றான், இந்த பொம்மை எப்படி ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கும் தம்பி, உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அந்த தம்பிக்கு மனசுல ரொம்ப கஷ்டம், நூற்றி ஐம்பது ரூபாவா, அதுக்கு நான் இப்போ எங்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரன் கிட்ட சொல்றாரு, என்கிட்ட அவ்வளோ காசெல்லாம் இல்லை அங்கிள், ஆனா என்கிட்ட நான் கடற்கரையில இருந்து எடுத்த பத்து சிப்பி இருக்கு, அதுக்கு நீங்க எனக்கு இந்த பொம்மையை கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கடைக்காரன் யோசிக்கிறாரு, ஒண்ணுக்குமே உதவாத இந்த பத்து சிப்பிக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் விலை இருக்கிற இந்த பொம்மையை நான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இருந்தாலும் ஒரு நிமிஷம் அவர் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு அந்த தம்பி கிட்ட சொல்றாரு, சரிப்பா உன்கிட்ட இருக்கிறத நீ கொடு, நான் உனக்கு இந்த பொம்மையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்த அந்த பத்து சிப்பியும் கையில வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்ட அப்புறமா சொல்றாங்க, பொம்மையை கையில கொடுத்துட்டு, இந்தா மீதி ரெண்டு சிப்பி, இந்த பொம்மைக்கு எட்டு சிப்பி தான் கணக்கு, மீதி ரெண்ட நீயே வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம், தங்கச்சி ஆசைப்பட்ட பொம்மையும் வாங்கி கொடுத்தாச்சு, நான் விளையாடுறதுக்காக வச்சிருந்த பத்து சிப்பியில எனக்கு ரெண்டு சிப்பியும் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு ஒரே குஷி. அப்படியே ரெண்டு பேருமா சேர்ந்து சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க.
இப்படி இருக்கும்போது அந்த கடைக்காரரோட அந்த உரிமையாளரோட இந்த செயலை பார்த்து அந்த கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் அந்த கடை ஓனர் கிட்ட கேட்கிறாரு, ஏன்பா உங்களுக்கு என்ன அறிவு எங்கதான் போச்சு? நூற்றி ஐம்பது ரூபாய் விலை அந்த பொம்மைக்கு, அதை வித்திருந்தா நமக்கு எவ்வளோ பெரிய லாபம், ஒண்ணுக்குமே உதவாத இந்த பத்து சிப்பியை வாங்குனீங்க, அதை கூட முழுசா வாங்காம எட்டு சிப்பி எடுத்துட்டு ரெண்டு இடத்தை திரும்ப கொடுக்குறீங்களே, எங்கேயா போச்சு உனக்கு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த கடைக்காரர் சொல்றாரு, இந்த காலத்துல எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ முதியவர்கள் அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாத போதும் மத்தவங்களை ஏமாற்றி எப்படியாவது அந்த பொருளை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்துல ஒண்ணுமே தெரியாத இந்த பிஞ்சு மனசு தன்கிட்ட இருக்கிறத கொடுத்து ஒரு பொருளை சொந்தமாக்கிக்க நினைக்குதே, இதை நான் என்னப்பா சொல்ல? ஒருவேளை எதிர்காலத்துல அவன் ஏதாவது ஒரு பெரிய நிலைக்கு போகும்போது நான் செஞ்ச இந்த சின்ன செயல் அவனோட மனசுல இருக்கும், அவன் நேர்மைக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பான். அவனோட வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு அவனுக்கு ஞாபகப்படுத்தும். அதுக்காக நான் அவனுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டும் அன்பை அந்த கடைக்காரர் அன்னைக்கு வெளிப்படுத்தினாரு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா? நன்றி.